الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب كراهية الحلف في البيع وإن كان صادقا. وعن أبي هريرة رضي الله عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: الحلف منفقة للسلعة ممحقة للكسب. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பாடங்களில் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய பாடம் 318வது பாடம். உண்மையே கூறினாலும் வியாபாரத்தில் சத்தியம் செய்வது வெறுக்கத்தக்கதாகும். இதில் வரக்கூடிய புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸில், சத்தியம் செய்வது பொருளை விற்க செய்துவிடும், ஆனால் வருமானத்தை பரக்கத்தை அழித்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரில் வரக்கூடிய 2087வது ஹதீஸும் முஸ்லீமில் வரக்கூடிய 1606வது ஹதீஸ். அதே போல் இன்னொரு ஹதீஸிலும், வியாபாரத்தில் அதிக அளவில் சத்தியம் செய்வதை உங்களுக்கு எச்சரிக்கின்றேன், ஏனெனில் பொருளை விற்பனை செல்லுபடியாக்கும், பின்பு அதனை அபிவிருத்தியை அழித்துவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதுவும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இங்கு இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய விஷயம், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வாங்க விற்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் சத்தியம் செய்வதை மார்க்கம் தடுத்திருக்கின்றது. வியாபாரத்தை, பொருளை விற்பதாக இருக்கட்டும் வாங்குவதாக இருக்கட்டும், சத்தியம் செய்து நாம பொருளை வாங்குவதும் விற்பதும் என்று மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. அது உண்மையாக இருந்தாலும், இங்கு குறிப்பாக இந்த தலைப்பு உண்மையாகவே இருந்தாலும், அந்த இடத்தில் நாம் சத்தியம் செய்து ஒரு வியாபாரத்தை விற்பதோ அல்லது ஒரு விஷயத்தை வாங்குவதும் என்ன வெறுக்கத்தக்கதாக இருந்தது. அதனால்தான் தலைப்பில் பார்க்கும் பொழுது உண்மையே கூறினாலும் வியாபாரத்தில் சத்தியம் செய்வது வெறுக்கத்தக்கது. இங்கு வியாபாரத்தில் நமக்கு அல்லாஹு தஆலா உண்மையை கூறி நியாயமான நாம அந்த வியாபாரத்தை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா அதுல பரக்கத்தை வைக்கின்றான். ஏமாற்றாமல், எந்த ஒரு விஷயம் மறைமுகம் இல்லாமல் அதை தெளிவாக நாம தெரியப்படுத்தினோம் என்றால் அல்லாஹு தஆலா அதுல பரக்கத்தை வைக்கின்றான். அதனால்தான் இன்னொரு ஹதீஸ்ல, புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ்ல, பைஆனி அல் பைஆனி பில் ஹியார் மா லம் யதஃபர்ரகா, வாங்கக்கூடியவர் மற்றும் விற்கக்கூடிய இருவர்களுக்கும் அந்த வியாபாரத்தை முடித்துக் கொள்வதற்கோ அல்லது முறித்துக் கொள்வதற்கும் என்ன அவகாசம் இருக்கு. அவங்க வேண்டுமென்றால் வாங்கிக் கொள்ளலாம் அல்லது விட்டுவிடலாம். பிறகு அந்த வியாபாரத்தில் வஇன் பையனா, அங்கு வியாபாரத்தில் ஏதாவது குறை இருந்தால் அதை தெளிவுபடுத்தி எந்த ஒரு விஷயத்தை மறைக்காமல் தெரியப்படுத்தினார்கள். பூரிக ஃபீ பைஇஹிமா, இருவர்களுடைய வியாபாரத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். வைன் குத்திமா, அங்கு சில விஷயங்களை மறைத்தார்களோ, சில குறையை மறைத்து அவர் வாங்குகின்றாரோ அல்லது கொடுக்கின்றார் என்றால் முஹிகத் பர்கத்துஹுமா, அவர்களுடைய வியாபாரத்தில் அல்லாஹு தஆலா பர்க்கத்தை அழித்து விடுகின்றான் என்ற ஹதீஸில் வருகின்றது. இப்போ பொதுவாகவே அல்லாஹு தஆலா வியாபாரத்தில் ஹைரையும் நலனையும் வைத்திருக்கின்றான், அதுல பர்க்கத் இருக்கின்றது. சத்தியம் செய்துதான் நாம் விற்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆம், பொய் சத்தியம் செய்யக்கூடியவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். பொய் சத்தியம் செய்து ஒருவர் விற்பது என்பது இது எப்படிப்பட்டது என்றால் அல்லாஹு தஆலாவுடைய மன்னிப்பு அவனுக்கு கிடைக்காது. மூன்று நபர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஸலாசத்துன் லா யன்துருல்லாஹ் வலா யுகல்லிமுஹும் வலா யன்துர் இலைஹிம் வலா யுஸக்கிஹிம் வலஹும் அதாபுன் அலீம். மறுமை நாளில் மூன்று நபர்களை அல்லாஹு தஆலா பார்க்க மாட்டான், சாரார்களை அவர்களை பார்க்க மாட்டான், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான், அவரிடம் பேசவும் மாட்டான், அவர்களுக்கு வேதனை தரக்கூடிய தண்டனை இருக்கின்றது. அதில் ஒன்று என்ன? அல் முன்ஃபிக் சில்அத்தஹு பில் ஹலிஃபில் காதிப். ஒரு மனிதன் தன்னுடைய பொருளை விற்கின்றான், பொய் சத்தியம் செய்து விற்கின்றான். எப்படி? இவ்வளவுக்கு தான் வாங்கினாங்க பாய், அல்லாஹ் மீது ஆணையாக இந்த 100 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அது அவர் வாங்கும் பொழுது 99 இருந்திருந்தால் அவர் பொய் சொன்னக்கூடியவராக ஆவார். அந்த 1 ரூபாய்க்காக அல்லது 10 ரூபாய்க்காக அவருடைய வியாபாரத்தில் அபிவிருத்தியும் பர்க்கத்தை அல்லாஹு தஆலா அழித்து விடுகின்றான். பர்க்கத் என்று சொன்னால் அங்கு என்ன கிடையாது, 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருமோ அல்லது 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் என்பது கிடையாது. அங்கு அருள், பர்க்கத் என்று சொன்னாலே அருள். எந்த பொருளாதாரம் நமக்கு வருகின்றதோ அல்லாஹ் நமக்கு அதுல ஹைரையும் பர்க்கத் வைத்திருக்கின்றான், குறைவாக இருந்தாலும் ஹலாலான முறையில் தேடினோம் என்றால். அப்போ அதில் நமக்கு நிறைய விஷயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம், நிறைய விஷயங்களை அது நமக்கு போதுமானதாக ஆகும். குறைந்த வருமானம் இருந்தாலும் அல்லாஹ் அதுல தனிப்பட்ட ஒரு ஹைரை ஆக்கினா அதுக்கு அருள் என்று சொல்லக்கூடிய. அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் மனிதன் பொய் சத்தியம் செய்வது என்பது கூடாது. அப்போ இங்கு உண்மையாக இருக்கிறான், அதுல சத்தியம் செய்யலாமா? இங்கு இந்த புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ்ல தடை செய்யப்பட்டிருக்கு. நாம் உண்மையாளராக இருந்தாலும் சத்தியம் செய்து விற்கக்கூடாது. சத்தியம் என்பது இது ஒரு பெரிய விஷயம். அல்லாஹ் மீது ஆணை கொண்டு அல்லாஹு தாலாவை முன்வைத்து நாம் என்ன செய்கின்றோம், ஒரு அற்பமான சொற்பமான இந்த அழியக்கூடிய விஷயத்தைக்காக நாம் என்ன செய்கிறோம், அல்லாஹுடைய பெயரை பயன்படுத்துகின்றோம் என்றால் அது அல்லாஹுடைய கண்ணியத்திற்கு குறைவாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடுத்திருக்கின்றார்கள். இதெல்லாம் என்ன ஆகும், வியாபாரமாயிடும். நீங்கள் சத்தியம் செய்தீர்கள் என்றால் இங்கு அதுதான் சொல்லப்பட்டிருக்கு, அதற்கு அந்த சத்தியம் செய்வது பொருளை விற்க செய்துவிடும். ஆனால் என்ன ஆகும், வருமானத்தை அழித்து விடும், அந்த வரக்கூடிய பரக்கத்தை அழித்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு நமக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆக இந்த ஹதீஸ் மூலமாக, அதே போல இன்னொரு ஹதீஸிலும் வியாபாரத்தில் அதிக அளவில் சத்தியம் செய்வதை உங்களுக்கு நான் எச்சரிக்கின்றேன்.
உண்மையாக சத்தியம் செய்தாலும் சத்தியம் செய்து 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 இருக்கக்கூடிய விஷயத்தை மார்க் நமக்கு தடுத்திருக்கின்றது. அல்லாஹ் தஆலா ரிஸ்கை கொடுக்கக்கூடியவன். அவன் ஒரு ரிஸ்கை எழுதிவிட்டான் என்றால் அது வந்தே தீரும். அதற்கு நாம் சத்தியம் செய்து அந்த வாங்கக்கூடியவரை நாம சாட்டிஸ்ஃபை செய்து வந்து நம்ம வியாபாரம் செய்ய வேண்டும் என்று அவசியம் கிடையாது. நம்மிடம் பொருள் சுத்தமாக இருந்தது, நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள் தரமாக இருந்தது என்றால் கண்டிப்பாக அதை தேடி வரக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அது நம்ம வியாபாரியாக இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் நமக்கு தெரியும். அதில் நாம் பொய் சொல்வதோ அல்லது உண்மையாக இருந்தாலும் சத்தியம் செய்து செய்வதோ மார்க் நமக்கு தடுத்திருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். பொய் சத்தியம் செய்வதென்பது பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது, பெரும் பாவத்தில் ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் இங்கு உண்மையாக இருந்தாலும் சத்தியம் செய்து விற்கக்கூடிய விஷயம் மார்க் நமக்கு இதை தடை செய்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை வெறுத்திருக்கின்றார்கள். எதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தார்களோ அதற்கு மாறு செய்வது அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்வது போல, அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் தான். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானாக எந்த ஒரு சட்டத்தையோ எந்த ஒரு தடையையோ அமைப்பது கிடையாது. மாறாக அனைத்துமே என்ன, அல்லாஹுடைய கட்டளைகள் தான் தன்னுடைய மக்களுக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். ஆக நம்முடைய வாழ்க்கையில நாம் வியாபாரங்கள் நாம பொதுவாக வாங்க விற்க அதே போல பரிவர்த்தனை செய்யக்கூடிய இந்த விஷயத்திலும் என்ன நாம் நினைவு கொள்ள வேண்டும். நாம எந்த ஒரு இது இல்லாமல் நாம் சத்தியத்தை பயன்படுத்துவதை நாம அளவை கொண்டு நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம அதிகமாக இதை செய்யக்கூடாது. அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் தடை செய்யப்பட்ட விஷயத்திலிருந்து முற்றிலுமாக நம்மை பாதுகாத்து கொண்டு அனுமதிக்கப்பட்ட வழிமுறையிலே நம்முடைய பொருளாதாரத்தையும் நம்முடைய வாழ்வாதாரத்தையும் பெறக்கூடியவர்களாகவே அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.